பிரம்மோஸ் ஏரோஸ்பேஸ் கூடிய சீக்கிரம் சம்மரின் லான்ச்டு பிரம்மோஸ் NG அப்படின்ற வேரியண்ட்டை சோதிக்க போகிறாங்க அப்படின்ற செய்தி இப்போ பரவலாக சமூக வலைத்தளங்களில் பரவிக்கிட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கான காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த பிரம்மோஸ் NG எப்படி இந்தியாவோட சம்மரின்ஸை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போக போகுது அப்படின்றது தான். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham Malayalam TP Defence. BrahMos ஏவுகணையை பொறுத்த வரைக்கும் இந்தியாவோட ஒரு முக்கியமான ஆயுதத்தில் இதுவும் ஒன்று. Land variant, surface variant, under the surface variant and air variant அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட பிளாட்ஃபார்ம்ஸில் நம்ம இதை இன்டெகிரேட் பண்ணி வச்சுருக்கிறோம். நம்மளோட சுக்காய் போர் விமானங்களில் ஆரம்பித்து ரஷ்யன் சம்மரின்ஸ் வரைக்கும் எல்லா தலையும் இதை லான்ச் பண்ண முடியும். இப்போ ஒரு நீர்மூழ்கி கப்பலில் பிரம்மோஸை லான்ச் பண்ணுறதுக்கு இரண்டு வழிகள் இருக்குது. ஒன்று, போர்க்கப்பல்களில் இருக்கிற மாதிரி வெர்டிக்கல் லான்ச்சிங் டிவைஸ். இல்லை அப்படின்னா நீர்மூழ்கி கப்பல்கள் டோர்பிடோஸை எதை வழியாக லான்ச் பண்ணுமோ அதே டோர்பிடோ பே வழியாக பிரம்மோஸ் ஏவுகணையை லான்ச் பண்ண முடியும். ஸோ அதன்படி இந்தியாவில் இதற்கு முன்னாடி நம்ம ஆப்ரேட் பண்ணிக்கிட்டு இருந்த டீசல் எலக்ட்ரிக் சம்மரின்ஸ், இந்த டீசல் எலக்ட்ரிக் சம்மரின்ஸ் அப்படின்றது ஒரு தனி கேட்டகரி, அதை பற்றி நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இந்த டீசல் எலக்ட்ரிக் சம்மரின்ஸில் இருக்கிற டோர்பிடோ டியூப்ஸ் 533 mm டோர்பிடோ டியூப்ஸின் வழியாக நம்மளோட பிரம்மோஸ் ஏவுகணையை லான்ச் பண்ண முடியும். இப்போ டீசல் எலக்ட்ரிக்கை பொறுத்த வரைக்கும் அதுதான் இந்த உலகத்திலேயே சிறந்த பிரிடேட்டர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். என்னடா நியூக்ளியர் அட்டாக் சம்மரினை தானே சிறந்த ப்ரிடேட்டர்னு சொல்லுவேன், இப்போ என்ன டீசல் எலக்ட்ரிக்கை சொல்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் ஒரு முக்கியமான கான்செப்ட் இருக்குது. பொதுவாக நீர்மூழ்கி கப்பல்களை பொறுத்த வரைக்கும் அந்த கப்பல் எந்த அளவுக்கு டெட்லியாக மாறும் அப்படின்னா அது எவ்வளோக்கு எவ்வளோ அமைதியாக இருக்குன்றதை வச்சு தான். ஒரு நீர்மூழ்கி கப்பல் தண்ணிக்கடியில் அமைதியாக இருக்கிறதுக்கு அடிப்படையில் என்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா அதில் டிசைன் பண்ணியிருக்கிற அந்த சிஸ்டம்ஸ் வந்து ரிஃபைண்டாக இருக்கணும். இப்போது ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஒரு ஜப்பனீஸ் காரு ஹாண்டாவோ இல்லை நீங்கள் டொயோட்டாவையோ எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த என்ஜின் எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்கும். ஆனால் அதே இது நீங்கள் வேறு கார்ஸ் பக்கம் வந்தீங்க, ஒரு டீசல் கார் பக்கம் வந்தீங்க அப்படின்னா என்ஜின் வந்து எப்படி ரேட்டில் ஆகிட்டு அப்படியே கடன்னு ஆடிக்கிட்டு இருக்கும். இதே மாதிரி தான் நீர்மூழ்கி கப்பல்லையும் அந்த நீர்மூழ்கி கப்பலில் இருக்கிற ஒவ்வொரு எக்யூப்மெண்ட்டும் ஒவ்வொரு கேஜும் அது தரமாக ப்ரொடியூஸ் பண்ணப்பட்டிருந்தாதான் தண்ணிக்கடியில் அது தேவையில்லாத வைப்ரேஷன்ஸை ஏற்படுத்தாது. ஒன்றுமே இல்லை, நீர்மூழ்கி கப்பலில் சின்னதாக ஜிம் இருக்கும். அந்த ஜிம்மில் வெயிட்டை தூக்கி கீழே டம்முன்னு போட்டாங்கன்னா கூட அந்த சம்மரினோட பொசிஷனை வந்து கண்டுபிடிக்க முடியும் எதிரிகளால். ஸோ அவ்வளவு தூரம் நுணுக்கமாக அந்த நீர்மூழ்கி கப்பலில் இருக்கிற மெஷினரிஸ் எல்லாமே வைப்ரேஷனை ஏற்படுத்தாமல் ஒலியை ஏற்படுத்தாத மாதிரி அவங்க வடிவமைச்சிருக்கணும். அப்படி பார்க்குறப்ப நீங்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கலாம். நீர்மூழ்கி கப்பல்களில் இரண்டு விதம் இருக்குது. ஒன்று டீசல் எலக்ட்ரிக், இன்னொன்று நியூக்ளியர் அட்டாக் சம்மரின். இந்த நியூக்ளியர் அட்டாக் சம்மரினில் அந்த நீர்மூழ்கி கப்பல்களுக்குள்ள ஒரு நியூக்ளியர் ரியாக்டர் இருக்குது. அந்த நியூக்ளியர் ரியாக்டர் வந்து நீரை ஆவியாக்கிக்கிட்டு இருக்கு. அதன் மூலமாக எலக்ட்ரிசிட்டி எடுத்து அந்த நீர்மூழ்கி கப்பலை ஆப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இவ்வளோ மெஷினரிஸ் அதில் இன்வால்வ் ஆகிக்கிட்டு இருக்கு. ஆனால் டீசல் எலக்ட்ரிக் சம்மரினில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டீசல் என்ஜின் இருக்கும். இந்த டீசல் என்ஜின் தண்ணிக்கு மேலே இருக்கிறப்ப தான் ஆப்ரேட் பண்ண முடியும். தண்ணிக்கு அடியில் போயிருச்சு அப்படின்னா பேட்டரியிலேருந்து தான் இந்த டீசல் எலக்ட்ரிக் சம்மரினுக்கு கரண்ட்டு போய் அது மூலமாக தான் இதை ஆப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ ஒரு நியூக்ளியர் ரியாக்டர் ஒன்று தண்ணிக்கடியில் வேலை செய்யலை அப்படின்றப்ப இதனால் ஏற்படுத்தக்கூடிய அந்த சத்தம், ஒலி, வைப்ரேஷன் அப்படின்றது ஒரு நியூக்ளியர் அட்டாக் சம்மரினை விட பல மடங்கு கம்மியாக இருக்கும். ஸோ என்ஜினியரிங் வைஸ் நீங்கள் நியூக்ளியர் அட்டாக் சம்மரினுக்கு ஒரு சில டிசைன் ஃபீச்சர்ஸை கொடுத்தோ இல்லை அதில் இருக்கிற காம்பனன்ட்ஸை, மெஷினரியை வந்து எந்த அளவுக்கு வைப்ரேஷன் அப்சார்பண்ட்டாக நீங்கள் உருவாக்குறீங்களோ அதை விட பல மடங்கு அதிகமாக சைலண்ட்டாக உங்களால் டீசல் எலக்ட்ரிக் சம்மரின்ஸை உருவாக்க முடியும். இது இன்ஃபேக்ட் உலகத்தில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். இன்க்ளூடிங் நேட்டோ ட்ரைனிங் எக்ஸசைஸில் ஃப்ரெஞ்சு நாட்டோட, ஜெர்மனி நாட்டோட டீசல் எலக்ட்ரிக் சம்மரின்ஸ் மிக சுலபமாக அமெரிக்காவோட நியூக்ளியர் அட்டாக் சம்மரின்ஸை வேட்டையாடி இருக்கு. ஸோ ரொம்ப சுலபமாக வேட்டையாடிடும் நியூக்ளியர் அட்டாக் சம்மரின்ஸை மற்றும் பெரிய பெரிய வார்ஷிப்பை. எவ்வளோ பவர்ஃபுல்லான சோனார் வச்சுருந்தீங்கனாலும் diesel electrics are silent killer. ஆனால் டீசல் எலக்ட்ரிக்கில் ஒரு பிரச்சனை இருக்குது, அதுதான் என்டியூரன்ஸ். ஒரு நீர்மூழ்கி கப்பலை நியூக்ளியர் பவர்டாக நம்ம உருவாக்கணும்னா அந்த நீர்மூழ்கி கப்பலுக்கு தேவையான எனர்ஜி அப்படின்றது தண்ணிக்கு அடியிலையும் அதால் ப்ரொடியூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ நியூக்ளியர் அட்டாக் சம்மரின்ஸ் ஒரு தடவை தண்ணிக்கு அடியில் போயிருச்சு அப்படின்னா அது திரும்பி மேலே வரணும் அவசியமே இல்லை, அதுக்குள்ளே இருக்கிற உணவுப் பொருள் தீர்ற வரைக்கும். இப்போ அதே தான் நீங்கள் டீசல் எலக்ட்ரிக் பக்கம் பார்த்தீங்கன்னா டீசல் எலக்ட்ரிக் சம்மரின் தண்ணிக்கு மேலே இருக்கிறப்ப அதோட டீசல் இன்ஜினை ஓட விட்டு பேட்டரியை சார்ஜ் பண்ணும். பேட்டரி பவரை யூஸ் பண்ணி தான் தண்ணிக்கு அடியில் போகும். ஸோ ஒரு குறிப்பிட்ட தருணத்துக்கு அப்புறம் பேட்டரி பவர் போயிருச்சுன்னா உடனடியாக அவங்க மேலே வந்து தான் ஆகணும், மறுபடியும் டீசல் இன்ஜினை ஓட விட்டு பேட்டரியை சார்ஜ் பண்ணுறதுக்கு. அப்படி இந்த நீர்மூழ்கி கப்பல்கள் தண்ணிக்கு மேலே வந்துருச்சுன்னா இதெல்லாம் சிட்டிங் டக்ஸ். மிக சுலபமாக இப்போ தண்ணிக்கு மேலே வந்த இந்த டீசல் எலக்ட்ரிக் சம்மரினை வேட்டையாட முடியும் எதிரிகளால். ஸோ இதுதான் டீசல் எலக்ட்ரிக் சம்மரினில் இருக்கிற பிரச்சனை. என்னதான் ரொம்ப சைலண்ட்டாக இருந்தாலும் ஏன் உலக நாடுகள் நியூக்ளியர் அட்டாக் சம்மரின் பக்கம் போகிறாங்கன்னா சிம்பிளான கான்செப்ட் இதுதான். இப்போ இந்த இடத்துல தான் ப்ராஜெக்ட் 15I அப்படின்றது வருது. ப்ராஜெக்ட் 15Iயோட ஃபோக்கஸ் அப்படின்றது இப்போ இருக்கிற பேட்டரி தொழில்நுட்பம் அப்படின்றது வேற. ஒரு 20-30 வருஷத்துக்கு முன்னாடி டீசல் எலக்ட்ரிக் சம்மரினை உருவாக்குறப்ப இருந்த பேட்டரி தொழில்நுட்பம்ன்றது வேற. இப்போ பல மடங்கு அட்வான்ஸ்டான பேட்டரிஸ் நம்மக்கிட்ட இருக்குது. கூடுதலாக AIP, air independent propulsion system அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்குது. இந்த கான்செப்டின் படி நம்ம டீசல் எலக்ட்ரிக் சம்மரினோட என்டியூரன்ஸை கூட்ட முடியும்.
என்டூரன்ஸை நம்ம கூட்டணும் அப்படின்னா ஒரு நியூக்ளியர் அட்டாக் சம்மரின் நம்ம கிட்ட இல்லை அப்படின்னாலும் நம்மளோட போதுமான போர் பயிற்சி மற்றும் நம்மளோட கடலோர பகுதியிலேருந்து பக்கத்தில் நம்ம ஆப்ரேட் பண்ணுறோன்ற பட்சத்தில் இந்த diesel electric with AIP propulsion technology ஒரு நல்ல நியூக்ளியர் அட்டாக் சம்மரின் எப்படி வேலை செய்யுமோ அந்த அளவுக்கு வேலை செய்யும். இதுதான் ஏஐபிஸில் இருக்கிற கான்செப்ட். ஆனால் நம்ம ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும், Nuclear attack submarine is a nuclear attack submarine. அதை எந்த வகையிலையும் டீசல் எலக்ட்ரிக்கையோ இல்லை ஏஐபியை கொண்டோ மேட்ச் பண்ணவே முடியாது. ப்ளூ வாட்டர்ஸில் நம்ம எந்த கடலுக்கு வேணாலும் அனுப்பி யாரை வேணாலும் போடலாம் அப்படின்னா நம்மக்கிட்ட நியூக்ளியர் அட்டாக் சம்மரின் இருந்து தான் ஆகணும். ஆனால் டீசல் எலக்ட்ரிக்ஸை சரியாக நம்மளோட கடலோர பகுதிகளுக்கு பக்கத்தில் வச்சோ இல்லை நம்மளோட எதிரிகளுக்கு பக்கத்தில் கொண்டு போய் நம்மளால் சரியாக ஆப்ரேட் பண்ண முடிஞ்சிச்சு, நம்மக்கிட்ட திறமையான கேப்டன்ஸ் இருந்தாங்க அப்படின்னா டீசல் எலக்ட்ரிக்கும் ஒரு நியூக்ளியர் அட்டாக் சம்மரின் எந்த அளவுக்கு லீத்தலான வெப்பனமோ அதே அளவுக்கு லீத்தலான வெப்பனாக இருக்கும். ஸோ இதுதான் concept diesel electric air independent ப்ரொபல்ஷனுக்கும் nuclear attack சம்மரின்ஸுக்கும். இப்போது நம்மளோட diesel electric air independent propulsion submarines project என்னன்னு பார்த்தீங்கன்னா P75I. So இதன்படி நம்ம என்ன பண்ணுறோம், உள்நாட்டில் எய்தர் ஃப்ரெஞ்ச் டெக்னாலஜிலேயோ இல்லை ஜெர்மன் டெக்னாலஜிலேயோ இந்த டீசல் எலக்ட்ரிக் சம்மரின்ஸை உருவாக்குறோம். இப்போ இந்த டீசல் எலக்ட்ரிக் சம்மரினை உருவாக்குறது எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு முக்கியம் இந்த சம்மரினில் இருக்கிற ஆயுதம், அதுதான் பிரம்மோஸ். நம்ம டோர்பிடோஸை பொறுத்தலாம், இல்லை டாம்ஹாக் க்ரூஸ் மிசைல்ஸை கூட பொருத்தலாம். அஃப்கோர்ஸ் அமெரிக்கன்ஸ் அது நமக்கு தரணும். பட் ஆப்ஷன்ஸ் வந்து உலகத்தில் நிறையவே இருக்குது. ஏன் நம்ம ஃப்ரெஞ்சுக்காரங்கிட்ட இருந்து கூட ஒரு க்ரூஸ் ஏவுகணையை வாங்கி இப்போ நம்ம கட்டிக்கிட்டு இருக்கிற நீர்மூழ்கி கப்பலில் பொருத்த முடியும். ஆனால் நம்ம அதை பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. ஏன்னா நம்மக்கிட்ட இண்டிஜினஸான ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்குது, அதுதான் பிரம்மோஸ். அது மட்டும் இல்லாமல் இந்த பிரம்மோஸோட கேரக்டர் இப்போதைக்கு கரண்ட்டாக உலகத்தில் எந்த ஒரு சூப்பர்சானிக் க்ரூஸ் மிசைலாலையும் மேட்ச் பண்ண முடியலை. மற்றும் இந்த பாகிஸ்தானுக்கு எதிராக பயன்படுத்தப்பட்ட பிரம்மோஸ் ஏவுகணைகளோட வீரியத்தன்மை அப்படின்றது உலகத்துக்கே தெரிஞ்சிச்சுன்ற காரணத்தினால் அதை நம்மளோட நீர்மூழ்கி கப்பல்களில் இண்டெக்ட் பண்ணுறது, அதுவும் குறிப்பாக இந்த ப்ராஜெக்ட் 75Iல இண்டெக்ட் பண்ணுறது தான் ஒரு நல்ல ஆப்ஷன். ஸோ அந்த ஆப்ஷனின் படி டிஆர்டிஓ என்ன பண்ண போகிறாங்க, பிரம்மோஸ் NG ஒரு அப்டேட்டட் வேரியண்ட். இந்த அப்டேட்டட் வேரியண்ட்டில் இருக்கக்கூடிய இண்டிஜினஸ் கண்டென்ட் பர்சன்டேஜ் வந்து அதிகமாக இருக்கும். மற்றும் இதோட ரேஞ்சை ஒரு 600, 700, 800லேருந்து 900 கிலோமீட்டர் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ண முயற்சி பண்ண போகிறாங்க. மற்றும் இதோட வெயிட்டை குறைக்க போகிறாங்க, 1.5 டன். ஸோ இதெல்லாம் பண்ணி நம்ம இந்த ஏவுகணையை ஒரு நீர்மூழ்கி கப்பல்லேருந்து சோதிச்சு பார்த்துட்டோம் அப்படின்னா, அதுவும் குறிப்பாக இந்த 533 mm டோர்பிடோ டியூப்லேருந்து நம்ம அதை சோதிச்சு பார்க்கணும். இல்லை நம்மளால் டோர்பிடோ டியூப்லேருந்து பிரம்மோஸை லான்ச் பண்ண முடியாது அப்படின்னா, பிரம்மோஸ் NGயை லான்ச் பண்ண முடியாது அப்படின்னா, வெர்டிக்கலாக நம்ம பிரம்மோஸை லான்ச் பண்ணுறதுக்குன்னு தனியாக இந்த நீர்மூழ்கி கப்பலில் ஒரு ஸ்ட்ரக்சரை உருவாக்கணும். அதில் நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ்லாம் இருக்குது. ஸோ டோர்பிடோ டியூபுக்குள்ளே வச்சே ஒரு எக்ஸ்டெண்டட் வேரியன்ட் பிரம்மோஸ் ஏவுகணையை லான்ச் பண்ணுற மாதிரி ஒரு பிரம்மோஸ் NG வேரியண்ட்டில் தான் டிஆர்டிஓ வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அண்ட் அப்படி அவங்க அதை வேலையை முடித்து சோதித்து பார்த்துட்டாங்க அப்படின்னா நம்மக்கிட்ட ஏர் இண்டிபெண்டன்ட் ப்ரொபல்ஷனில் இருக்கக்கூடிய டீசல் எலக்ட்ரிக் சம்மரின்ஸ் மிக சுலபமாக சீன நியூக்ளியர் அட்டாக் சம்மரின்ஸையோ இல்லை சீன கடற்படையோட போர்க்கப்பல்களையோ நம்ம IORல வச்சு வேட்டையாட முடியும். இது ரொம்ப முக்கியம். இதனால தான் நான் நியூக்ளியர் அட்டாக் சம்மரினுக்கும் டீசல் எலக்ட்ரிக் சம்மரின்ஸுக்கும் உண்டான வித்தியாசத்தை முதல்ல சொன்னேன். இந்தியன் ஓஷன் ரீஜியன், அந்தமான நிக்கோபாரை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகள், மலாக்கன் ஸ்ட்ரைட், இப்படி ஸ்ட்ராட்டஜிக்கலி இருக்கக்கூடிய ஜியோ லொக்கேஷன்ஸ் நம்ம பக்கம் அட்வான்டேஜில் இருக்குது. ஸோ இந்த பகுதிகளில் நம்ம இந்த டீசல் எலக்ட்ரிக் சம்மரின்ஸை பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, அதுவும் ஏர் இண்டிபெண்டன்ட் ப்ரொபல்ஷன் கூட பிரம்மோஸ் கூட பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, எந்த சீன கடற்படையோட நியூக்ளியர் அட்டாக் சம்மரினாக இருந்தாலும் அதை நம்மளால் சமாளிக்க முடியும். ஏன்னா சீன கடற்படை அவங்களோட சவுத் சைனா சீல ஆப்ரேட் பண்ணல, நம்மளோட பகுதியில் வந்து ஆப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் இதே இது இந்த diesel electric air independent propulsion சம்மரினை even இதில் பிரம்மோஸ் இருந்தாலும் நம்மளால் தென்சீன கடற்பகுதிக்கு எடுத்துகிட்டு போய் சீனர்களோட சண்டை போட முடியாது. ஸோ அதுதான் இந்த டெக்னாலஜிக்கு பின்னாடி இருக்கிற கான்செப்ட். வெறுமனே இந்தியாவோட IOR area of இன்ட்ரெஸ்ட்டை பாதுகாக்கிறதுக்கு மட்டும்தான் இந்த டெக்னாலஜி பயன்படும். வெறுமனே இந்த டெக்னாலஜியை வச்சுக்கிட்டு எங்களுக்கு நியூக்ளியர் அட்டாக் சம்மரின்ஸ்லாம் வேணாம் அப்படின்னு சொன்னால் இல்லை, அப்படி இது வேலை செய்யாது. நியூக்ளியர் அட்டாக் சம்மரின்னு நமக்கு தேவை, இதுவும் தேவை. இது ஒரு ஸ்டாக் கேப் சொல்யூஷன் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். இப்போதைக்கு ஒரு சொல்யூஷன் நியூக்ளியர் அட்டாக் சம்மரின்ஸ் வர வரைக்கும் அப்படின்னு. ஸோ இந்த காணொலியில் நான் சொன்ன செய்திகளை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும், இந்த தொழில்நுட்பத்தை பற்றி நான் உங்களோட கருத்துக்களையும் மறக்காமல் கமிஷனில் பதிவிடுங்க. நல்லதை இப்போ வந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.